அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒவ்வொரு மனிதரும் தன் முயற்சியில வெற்றி பெறுவதைத்தான் விரும்புவார்கள். ஆனால் அறிந்தோ அறியாமலோ செய்யும் சில தவறுகளால வெற்றி கிடைக்காமல் போகிறது. அவை என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாமா? தள்ளி போடும் குணம். எந்த வேலையையும் தள்ளி போடுதல் நல்லதல்ல. கடைசி நிமிடம் வரை அதை அப்புறம் பார்த்துக்கலாம் என வேலையை செய்யாமல் தள்ளி போடும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கிறது. இது ஒரு வகையான மன அழுத்தத்தை உண்டாக்கி முன்னேற்றத்தை தடுக்கிறது, குற்ற உணர்ச்சியை அதிகரிக்கிறது. எனவே வேலையை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது நல்லது. மேலும் சேர்த்து வைத்து எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்யும் போது அது மனது மற்றும் உடலின் ஆற்றலை முழுவதும் பாதிக்கும். அடுத்து எதிர்மறை எண்ணங்கள். நான் இந்த காரியத்தை செய்ய லாய்க்கற்றவன், என்னால் இது முடியாது என்பது போன்ற எதிர்மறை எண்ணங்களை முதல்ல தகர்த்து எறிங்க. இவை ஒரு மனிதனை செயல்பட விடாமல் தடுத்து முடக்கிவிடும். எண்ணங்களே ஒரு மனிதனுக்கு செயல் வடிவம் தர உதவுகிறது. எனவே எதிர்மறை எண்ணங்களை முதல்ல மனதில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதுபோல தன்னை பற்றி எதிர்மறையாக சிந்திப்பதும் கூடாது. அடுத்து அரைக்குறையாக ஒரு வேலையை செய்து முடிப்பது. ஒரு வேலையை செய்து முடிக்காம அடுத்த வேலைக்கு செல்வது தவறான ஒரு காரியம். ஒரு வேலையை செய்ய எடுத்துக்கொள்ளும் போது அதை முழு மூச்சாக முடித்துவிட்டுத்தான் அடுத்த வேலை செய்ய தொடங்கணும். அரைக்குறையாக ஒரு வேலையை செய்துவிட்டு அதை அப்படியே விடும்போது அது முழுமையடையாமல் போகும். இது அடுத்த வேலை செய்வதையும் தடுக்கும். வேலைகளை பட்டியலிட்டு அந்த பணியை விரைந்து செய்துவிட்டுத்தான் அடுத்த வேலைக்கு செல்ல வேண்டும். அடுத்ததா கவனச்சிதறல்கள். ஒரு மனிதனின் தோல்விக்கு முக்கிய காரணமாக கவனச்சிதறல்களை சொல்லலாம். எப்போதும் செயல்ல இறங்கும் போது மனமும் உடலும் ஒரே புள்ளியில் குவிந்து செய்யும் போதுதான் அந்த வேலை முழுமையாகும். மனது கவனச்சிதறல்களுக்கு உள்ளாகும் போது அது செய்யும் வேலையை தடுக்கிறது. எனவே வீண் அரட்டை அடிப்பது, சமூக வலைத்தளங்களில் மூழ்குவது போன்றவற்றை தள்ளி வைத்துவிட்டு செயல்படுங்க. அடுத்து ஓய்வு இன்றி வேலை செய்வது. ஓய்வு இல்லாமல் செயல்படும் போது எரிச்சல், மன அழுத்தம், விரக்தி, எதிலும் கவனமின்மை போன்ற குறைபாடுகள் தோன்றும். உடல் மற்றும் மன பேட்டரிகளை ரீசார்ஜ் செய்வதற்கு வேலையில்லா நேரம் அவசியம். இது உடலுக்கு மனதிற்கு ஓய்வெடுக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் வலுவாக மீண்டும் செயல்படவும் அனுமதிக்கிறது.
எனவே நீங்கள் வெற்றிக்காக பாடுபடும் போது போதுமான ஓய்வு எடுப்பது அவசியம். வேலை நாளில் வழக்கமான இடைவெளிகளை எடுங்கள். உங்கள் வார இறுதி நாட்களை நீங்கள் விரும்பும் காரியங்களில் செலவிடுங்கள். ஸோ நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் இந்த 5 விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.